சமூக நீதி மக்கள் இயக்கத்தின் சார்பாக வணக்கம். கரூரில் நேற்று நடந்த கூட்ட நெரிசலில் இறந்த மக்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் கண்ணீர் அஞ்சலியும் செலுத்துகிறோம். நடிகர் விஜய் போகிற பகுதி பூரா கும்பல் அதிகமாக வர மக்கள் வராங்க. மக்கள் வந்து விழிப்போடு இருக்கணும். கும்பலில் வந்து அவர் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வர வேணாம், லேடிஸ் வர வேணாம் அப்படின்னு நிறைய இடத்துல அறிவுறுத்துறாங்க. ஆனால் அதையும் மீறி சினிமா மோகத்தில் அவரை சந்திக்கிறதுக்கு மக்களை தமிழக அரசு சொல்கிற வழிமுறைகளை பின்பற்றாத வந்து நெருக்கடியில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தமிழக அரசு இதை மு முழுமையாக இறங்கி களத்தில் நின்று வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு எங்கள் இயக்கத்தின் சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம். இருந்தாலும் இனிமேல் இது நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ரோட் ஷோ வந்து தடை செய்யணும் எல்லா கட்சிக்குமே. ஏன்னா இதனால் ரோட்டில் சாலையில் போகிறவங்களுக்கு வரவங்களுக்கு ஏகப்பட்ட இடையூறுகள் ஆகுது. இப்போ நாமக்கல்லில் கூட சமீபத்தில் நாமக்கல் மாவட்டம் சேலம் மாவட்டத்தில் கூட ஏகப்பட்ட இடையூறுகள்லாம் நடந்துச்சு. அதனால் வந்து இனிமேல் வந்து தமிழக அரசு வந்து இந்த ரோட் ஷோவுக்கு வந்து அனுமதி மறுப்பு தெரிவிக்கணும். இந்த மாதிரி கட்சிகள் அரசியல் கட்சிகள் வந்து அவுட்டரில் ஒரு ஒரு சிட்டி இருக்குன்னா அது வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் அவுட்டரில் வந்து இடம் ஒதுக்கி அவங்க மா பொதுக்கூட்டமாக மாநாடாக அந்த மாதிரி போட்டு மக்களை சந்திச்சுட்டு போகிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி ரோட் ஷோவால் இன்றைக்கி அனாமத்தா நாற்பது உயிர் கரூரில் மக்கள் இறந்துட்டாங்க. இதுக்கு வந்து அரசு மருத்துவ அது புல விசாரணை பண்ணால் உரிய விசாரணை நடத்தினா தான் கரூரில் என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, எப்படி இந்த உயிரிழப்பு நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விரிவான ஒரு இது வந்து மக்களுக்கு சென்று சேரும். இல்லைன்னா இது வந்து இப்போ கடந்த காலத்தில் மாஞ்சோலை இந்த மாதிரி ஏகப்பட்ட இடத்துல இந்த மாதிரி ஒரு இது நடந்திருக்குது. ஆனால் இருந்தாலும் வந்து இப்போ இவ்வளோ விஞ்ஞான அறிவாலய காலத்துலேயும் வந்து நாற்பது உயிருங்கிறது இந்த கூட்ட நெரிசலுங்கிறது இது வந்து சாதாரண ஒரு இழப்பு கிடையாது. ஆனால் வந்து இந்த கூட்டத்துக்கு எப்படி அனுமதி கொடுத்தாங்க? அந்த இடம் எனக்கு குறுக்கலான இடமா இல்லை விரிவான இடமா, என்ன ஒரு பரிசீலனை பண்ணுறாத ஒரு நடிகர் பிரபலமான நடிகர் வராருன்னா அவருக்கு வந்து இந்த இவ்வளோ கும்பல் செய்கிற இவ்வளோ இது செய்யணும்னு மா காவல்துறை இது பண்ணியிருப்பாங்க. இது என்ன நடந்துச்சு, எதனால் இப்படி நடந்துச்சுங்கிறது மத்திய அரசும் மாநில அரசு இது வந்து புல விசாரணை பண்ணி யார் குற்றவாளியோ அவர்களை கைது செய்யணும். இதுதான் எங்கள் சமூக நீதி மக்கள் இயக்கத்தின் சார்பில் வேண்டுகோள். நன்றி, வணக்கம். Okay sir.